அப்படிப்பட்ட அந்த அர்த்த பஞ்சகத்தை யார் நமக்கு நன்றாக உபதேசிக்கிறாரோ அவர் தான் நமக்கு ஆச்சாரியன். நன்றாக உபதேசிக்கிறதுனா என்னென்னா, அதை அழகழகாக ஆராய்ந்து பூர்வாச்சாரியர்களுடைய வியாக்கியானங்களை கொண்டு யார் நன்றாக நமக்கு விளக்குகிறார்களோ. ஏன் நமக்கு இந்த அர்த்த பஞ்சக ஞானம் ஏற்படணும்னா, இந்த அர்த்த பஞ்சக ஞானம் ஏற்பட்டால் தான் நாம் இந்த உலகத்திலே வாழ்கிற வரைக்கும் முதல்ல எப்படி வாழணுங்கிறதே நமக்கு தெரியும். ஏன்னா எது முக்கியம் நமக்கு, பிராபியம் எது? பகவான். நாம் யார்? ஜீவாத்மா. அந்த பகவானை அடைஞ்சு என்ன பண்ண போகிறோம்? அவனுக்கு தொண்டு பண்ண போகிறோம். அதுக்கு எது வழி? அந்த பகவானே தான் வழி. எது விரோதி? நாம் இப்போ பண்ணுறதெல்லாம் விரோதி. இப்போ இந்த விஷயம் நமக்கு தெளிவாக தெரிஞ்சால் தான் அந்த விரோதியான காரியங்களை விலக்கி அந்த பகவானுக்கு தொண்டு பண்ண வேண்டும்ங்கிற அந்த எண்ணம் ஏற்பட்டு அந்த பகவானே அதற்கு உபாயமாக பற்றி நாம் அந்த காரியங்களை பண்ணுவோம். அப்போ இந்த உலகத்திலே நாம் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனாக வாழணும்னாலே இந்த ஆச்சாரியன் பண்ணக்கூடிய உபதேசம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது.